என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு குழம்பு மிளகா அப்படின்னு சொல்லலாம், சாம்பார் மிளகா அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது மட்டன் சிக்கனுக்கு தவிர மற்றெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் மிளகாத்தூளுக்கு மிளகாப்பொடிக்கு நம்ம வந்து என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாங்களா. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்து ஒரு 25 கிராம் எடுத்துருக்கேங்க. வெள்ளை உளுந்து வந்து அதிகமாக போடக்கூடாது. நீங்கள் வந்து கருப்பு உளுந்து போட்டுக்கலாம், அல்லது கருப்பு உளுந்துலேயே உடச்ச உளுந்து இருக்குல்ல, பொட்டு உளுந்துன்னு சொல்லுவாங்க, அதை போட்டுக்கலாம். அப்புறம் மிளகு வந்து 100 கிராம் மிளகுங்க, 100 கிராம் ஜீரகம், கடுகு வந்து 50 கிராம் கடுகு, 25 கிராம் வெந்தயம், துவரம்பருப்பு ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் விரலி மஞ்சள், அப்புறம் 100 கிராம் வந்து கடலைப்பருப்பு, 25 கிராம் உப்பு, ஒரு 25 கிராம் வந்து கட்டி பெருங்காயங்க. நம்ம கட்டி பெருங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அடுத்து 25 கிராம் வந்து அரிசி. நீங்கள் வந்து பச்சரிசியும் போட்டுக்கலாம், புழுங்கல் அரிசியும் போட்டுக்கலாம், சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசியும் போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு வந்து திக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த உப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகாவை வந்து வறுக்கிறதுக்காக. உப்பு போட்டு மிளகாவை வறுத்தாதான் நெடி வராமல் இருக்கும், அதுக்காக. இப்போ இன்றைக்கி வந்து நான் 3 கிலோ மிளகாய் பொடி அரைக்கிறேங்க. நல்ல வெயில் காலம், இந்த வெயில் காலத்தில் நல்லா மிளகா அப்படி அரைச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, வருஷத்துக்கு கெட்டே போகாது. இப்போ 3 கிலோவுக்கு தகுந்த அளவு தான் இது நான் சொல்லியிருக்கிற அளவு. இந்த அளவுப்படி போட்டால் போதும் 3 கிலோவுக்கு. அதேமாதிரி 1.5 கிலோ கொத்தமல்லி எடுத்திருக்கிறேங்க நான். 1/2 கிலோ மிளகா எடுத்திருக்கிறேன். 1.5 கிலோ கொத்தமல்லிக்கு 1/2 கிலோ மிளகா எடுத்திருக்கிறேன். நாட்டு கொத்தமல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. நாட்டு கொத்தமல்லி வாங்கினா தான் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். என்ன நாட்டு கொத்தமல்லியில் இந்த தூசு அந்த மாதிரி மண்ணாங்கட்டி அது மாதிரிலாம் இருக்கும், அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வாங்கிக்கலாம். மளிகை கடையில் வாங்கினீங்கன்னா அது கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வாங்கினீங்கன்னா அதுவே நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நான் மளிகை கடையில் தான் வாங்கினேன், எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த எல்லா பொருளையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லெண்ணெயில் தான் வறுக்க போகிறோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் வறுத்தாதான் கெட்டு போகாது, நமக்கு வந்து வண்டு பிடிக்காது, எதுவும் பிடிக்காது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஒரு கருவேப்பிலை. இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்டு வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கருவேப்பிலை அதிகமாக போடுறதுனால ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதை வந்து நம்ம கருவேப்பிலை வந்து வெயிலில் போட்டுடலாங்க. அதேமாதிரி விரலி மஞ்சளையும் தனியாகவே காய வைங்க விரலி மஞ்சளை. ஏன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு, இப்போது அடிக்கிற வெயிலுக்கு 2 நாள் இருந்தால் போதும். நான் இன்றைக்கி காலையில் இப்போ நான் வறுக்கிறேங்க. இன்றைக்கி ஃபுல்லாக காயும், நாளைக்கு ஃபுல்லாக சாயந்தரம் 4:30 வரலும் காயும். அதுக்கப்புறம் தான் நான் கொண்டு போய் அரைச்சிக்கிட்டு வருவேன் மில்லில் கொடுத்து. இந்த விரலி மஞ்சள் வந்து நீங்கள் வந்து தனியாகவே காய வைங்க. ஏன்னா 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி இடிகளில் போட்டு இடித்து ஒன்றும் பாதியமாக இடித்து தான் நம்ம கொண்டு போகணும். ஏன்னா மிளகாப்பொடி அரைக்கிறப்போ நமக்கு வந்து அரைப்படாது. அதுக்காக தான் அப்படி கொண்டு போகணும். அதுக்காக நீங்கள் தனியாக மஞ்சளை வந்து காய வைக்கணும். ஒன்றொன்னா வறுத்துடலாங்களா? ஃபஸ்ட்டு மிளகா வறுத்து கொண்டு போய் மேலே காய வச்சுட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் மிளகா வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கோங்க. அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 2-3 டைம் போட்டு வறுக்கிற மாதிரி வரும். தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக சூடு வந்துச்சுன்னா போதும். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம துவரம் பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. அது ஒரு 100 கிராமு வறுத்துக்கலாம். பருப்பு வகை எல்லாமே நம்ம வெறுமனே அப்படியே வறுத்துக்கலாங்க. இந்த பருப்பு வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வச்சுக்காதுங்க, கருகக்கூடாது. வறுக்கிறது எப்படின்னா ஒரு பருப்பு எடுத்து வாயில் போட்டு பார்த்தோம்னா நல்லா கடுக்குன்னு கடிபடணும். அப்போ தான் வறுத்து தான் அர்த்தம். கலர் வந்து இந்த மாதிரி ஆகணுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் எடுத்துடலாங்க. அடுத்து நம்ம கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப நேரம் வறுபடணும். அதுக்காக இது கொஞ்சம் நேரம் வறுபட்டுச்சுன்னா அப்புறம் கடலைப்பருப்பு இதிலே போட்டுக்கலாங்க. பாதி நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம இது கூடவே கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா கடலைப்பருப்பு ஈஸியாக வறுபட்டுரும், அதுக்காக தான். பருப்பு வகைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றி வறுக்க வேண்டியதில்லை. வெறும் பருப்பை வெறும் வரா சட்டியிலேயே நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா வறுபட்டுச்சுங்க, இதை எடுத்துக்கலாம். அடுத்து கடுகு வறுத்துக்கலாங்க. கடுகு வெறுமனே தாங்க வறுக்கணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. நம்ம இது எது எதுக்கு எண்ணெய் ஊற்றுனா ஜீரகம் ப்ளஸ் கொத்தமல்லிக்கு, அவ்வளோதான். வேறு எதுக்கும் எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. எல்லாமே ட்ரையாகவே வறுத்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து எள்ளு சொல்லாமல் விட்டுட்டுங்க. எள்ளு வந்து ஒரு 50 கிராம் எள்ளு போட்டுக்கலாங்க.
நான் மறந்துட்டேன், ஒரு 50 கிராம் எள்ளு போட்டுக்கலாங்க. 3 கிலோ சாம்பார் பொடிக்கு ஒரு 50 கிராம் எள்ளு போதுமானது. இதுவும் எள்ளை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்த எள்ளு தான். க்ளீன் பண்ணாமல் இருந்தால் க்ளீன் பண்ணிக்கோங்க. இது வந்து எள்ளு வந்து வெடிக்கிற வரலும் நம்ம வறுத்துக்கலாம். நான் லிஸ்ட்டில் சொல்லாமல் விட்டுட்டேன். எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அரிசியை வறுத்துக்கலாங்க. அரிசி நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுபட்டால் போதும். நல்லா ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு அரிசி வறுபட்டுச்சுன்னா போதும். இதுவும் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள், எடுத்துக்கலாம். அடுத்து மிளகு போட்டுக்கலாங்க. மிளகு சூடாகிற வரலும் நல்லா வறுத்தா போதும். இப்போ நம்ம 100 கிராம் ஜீரகம் வச்சிங்கன்னா சும்மா ஒரு 2 ட்ராப் விட்டால் போதுங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. எண்ணெய் தாங்க ஊற்றணும், அப்போ தான் கெட்டு போகாது மிளகாப்பொடி. ஜீரகம் நல்லா கம கமன்னு வாசம் வருங்க, போதும். இந்த கலர் வந்துச்சுன்னா ஜீரகத்தை எடுத்துடலாங்க. வெந்தயம் வறுத்துக்கலாங்க. வெந்தயம் இந்த கலர் வந்தோடனே எடுத்துடலாங்க. அடுத்து பெருங்காயத்துக்காக கொஞ்சமாக ஒரு 3 ட்ராப் எண்ணெய் விட்டுருக்குறேங்க. அதை பெருங்காயத்தை வந்து இந்த எண்ணெயிலேயே பொரித்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பொரிஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் தாங்க போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொத்தமல்லி வந்து போகிறோங்க. அதுக்கு சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ட்ராப்பாக ஊற்றி வறுத்துக்கலாங்க. ரொம்ப வேண்டாம். நம்ம ஒரு அரை அரை கிலோவாக, சரி ஒரு 1/4 கிலோவாக வறுத்துக்கலாம். அதிகமாக போட்டோம்னாலும் வறுபடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாங்க. அதிகமாகவும் எண்ணெய் ஊற்றிட வேண்டாங்க. லைட்டாக வறுக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். நம்ம 1.5 கிலோ அப்படிங்கிறப்ப ஒரு 5-6 டைம் வறுக்கிற மாதிரி வருங்க. அது 1/4 கிலோவுக்கு ஒரு 2 ட்ராப் ஊற்றினா போதும் எண்ணெய், அதிகமாக ஊற்ற வேண்டாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. கொத்தமல்லி வந்து வாயில் ஒரு கொத்தமல்லி எடுத்து போட்டோம்னா நல்லா கடிக்கு வரணும். அந்த மாதிரி இருந்தால் நல்லா வறுபட்டுன்னு அர்த்தங்க. எடுத்துடலாம். மற்ற ஜாமான்கள் எல்லாமே நம்ம வறுபட்டுட்டோம். இப்போ கொத்தமல்லி வறுத்து நம்ம இதுலேயே போடலாங்க. எல்லாமே கலந்து ஒன்றாவே காய வைக்கலாம். மற்ற ஜீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் ஒரு இதாக காய வச்சுட்டுங்க. மிளகாய் மட்டும் தனியாக காயுதுங்க. அப்புறம் கருவேப்பிலை தனியாக காய வச்சுருக்கேன்.
மஞ்சள், விரலி மஞ்சள் தனியாக காய வச்சுருக்கிறேன். இந்த கட்டி பெருங்காயம் கூட பார்த்திங்கன்னா தனியாக தான் காய வச்சுருக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் உரலில் போட்டு மஞ்சளையும் இந்த கட்டி பெருங்காயத்தையும் இடித்து கொண்டு போய் அரைச்சிட்டு வரணுங்க. இது இன்றைக்கி நாளைக்கும் ஃபுல்லாக காய வைக்க விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் தான் அரைப்பேன். நான் அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டுங்க. நான் அங்கேயே மெஷின் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது மெஷினு. அதனால் என்ன பண்ணேன், நான் அங்கே ஒரு 10 நிமிஷம் தான் போட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருந்துச்சு. இங்கே வந்து வீட்டில் வந்து சரி நம்ம ஆற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. நீங்கள் எப்பவுமே சாம்பார் பொடியோ அல்லது கறி மசாலா பொடியோ எந்த பொடி அரைச்சாலும் மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா அங்கேயே அவங்க வந்து சாக்கு கொடுப்பாங்க, அதுலேயே ஆற வச்சு எடுத்துக்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் கொண்டாந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தாம்பாளம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொண்டு வந்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சம்பளத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுறதுல ஒரு அரை லிட்டர் சம்படமோ அல்லது 1 லிட்டர் சம்படமோ அதில் வந்து நீங்கள் ரெகுலர் யூஸுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நல்லெண்ணெயில் ஊற்றி தான் இது பண்ணியிருக்கிறோம். மஞ்சள்லாம் போட்டிருக்கிறோம். மஞ்சள் வந்து போடாமல் அரைச்சிடாதீங்க. ஏன்னா மஞ்சள் போட்டால் தான் நமக்கு வந்து மிளகாப்பொடி வந்து செல்லு பிடிக்காது. எவ்வளோ நாள் இப்போ 3 கிலோ இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா 4-5 கிலோ அரைக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் அரைச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா எதுவுமே வண்டோ செல்லோ எதுவுமே பிடிக்காது. நான் சொன்ன அளவுகளோட நான் எப்படி பொருள்லாம் வறுத்து காய வச்சேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அந்த மிளகாப்பொடியில் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் வெய்ய காலம், மிளகாப்பொடி, சீவக்காய் பொடி, அதுக்கப்புறம் கோதுமை மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா புட்டு மாவு, இது எல்லாமே வெயிலே அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ பங்குனியே முடிய போகுதுங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இப்படியே சித்திரை வந்து ஒரு 10 நாளைக்கு தான் நல்லா வெயில் அடிக்கும். அதுக்கப்புறம் சித்திரை மாதம் கடைசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காற்றெடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி இந்த வெயில் காலத்தில் இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுக்கோங்க. வச்சு அப்புறம் திரும்ப இடையில அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பனிக்காலம் மழை காலம்லாம் வந்துடும். அப்போ வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொருளை நல்லா காய வைக்க முடியாது. அதுக்காக தான். அப்புறம் வடகம் போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இப்போவே செஞ்சு வச்சுக்கோங்க. Thank you.